நம்ம இந்தியா தேசத்தில் கூட Biharல் சில மலைகளில் காலரா வந்துட்டுனா அல்லது கொடிய கொள்ளை நோய்கள் வந்துட்டுனா மந்திரவாதியை கூப்பிடுவாங்க. மந்திரவாதி வந்தால் உடனே அவன்கிட்ட கேட்பாங்க, இந்த கொள்ளை நோய்க்கு காரணம். நாங்கள் பார்த்த ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்கிறேன். அவன் கொள்ளை நோய்க்கு காரணம் சொல்கிறான். ஒரு புருஷன் ஒரு 10 நாள் கடையில் இந்த மலையில் செத்துருக்கான். அவன் மனைவி விதவையாக இருக்கிறா. அவளை பலி கொடுக்கணும், அப்போ தான் இந்த கொள்ளை நோய் நிற்கும். அவளை பலி கொடுக்கறதுக்கு முன்னால் உயிரோட அந்த பெண்ணினுடைய தலைமுடிய ஊர் ஜனங்கள் பிடுங்கணும். அந்த ஊரில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு 10 முடியாவது அவள் தலையிலிருந்து பிடுங்கி தான் வீட்டில் கூரையில் சொருகி வைக்கணும். அவன் சொல்கிறான், அந்த ஊரில் உள்ள எல்லாருமே அந்த விதவை புருஷன் இறந்து சில நாட்கள் தான் ஆகுது, அவளை கட்டி வச்சுருக்காங்க. வர்றவங்கெல்லாம் முடியை பிடுங்குறாங்க. முடியை கொஞ்சமாவது பிடுங்கி அவங்க வீட்டில் சொருகி வைக்கிறாங்க. அவள் கதர்றா கதர்றா, தலையில் ரத்தம் வடியுது, தலை முழுவதும் பிடுங்கிட்டாங்க, மொட்டை தலையாயிட்டு மொட்டை தலையாயிட்டு. அவள் முடி அவங்கவுங்க வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாவது வச்சுருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு கொடுமை Biharல் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு வேலை செய்கிற பணித்தளத்தில் நடந்துச்சு. இப்படிப்பட்ட இடத்துல மிஷினரிகள் போனாங்க. அந்த ஜனங்களுக்கு சத்தியத்தை சொன்னாங்க, இயேசுவை சொன்னாங்க. அந்த கொள்ளை நோய்க்கு காரணம் கிருமிகள், கொசுக்கள், அந்த விதவை காரணம் அல்ல. இப்படி பிடுங்கி அவளை கடைசியில் அந்த மொட்டை பிடுங்கிட்டாங்க, மொட்டை தலையாயிட்டு. அதுக்கு பிறகு அவள் தலையை கட் பண்ணி அந்த ரத்தத்தை பாத்திரத்தில் பிடிச்சி அந்த ரத்தத்தை கொண்டு போய் அவங்க சாமியை குளிப்பாட்டுறாங்க. என்ன கொடுமை பாருங்க. நம்ம நாட்டில் நம்ம தேசத்தில் மலைகளில் வாழ்கிற ஜனங்கள் இப்படிப்பட்ட இடத்துல தான் நம்ம மிஷினரிகள் போனாங்க. அவங்க போய் இது தவறு, இப்படி செய்யக்கூடாது, இயேசுவை கற்றுக் கொடுத்தார்கள், இயேசுவை கூறினார்கள். இப்படிப்பட்ட மக்கள் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 58,000 பேர் பேப்டிசம் பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட 100 கிராமத்தில் சபை உண்டாயிருக்கிறது. 100 கிராமத்தில் சபை உண்டாயிருக்கிறது. அந்த நரபலி மக்களெல்லாம் இப்போ மாறிட்டாங்க.
இப்போ மாறிட்டாங்க. இப்போ ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நம்ம ஊர் நம்ம ஆலய ஆராதனை மாதிரி கிடையாது. கிட்டத்தட்ட ஆராதனை ஆரம்பிப்பாங்க, அது முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட 20 மணி நேரம் ஆகும். ஒவ்வொருத்தராக சாட்சி சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய அனுபவங்களை கூறுவாங்க. ஆராதனையே வித்தியாசமாக இருக்கும். அவங்க மொழியில் அவங்க ராகத்தில் அழகாக ஆண்டவரை ஆராதிப்பாங்க. இப்படி கற்றுக் கொடுத்துருக்காங்க மிஷினரிமார். இப்படிப்பட்ட அறியாமை இப்படிப்பட்ட மக்கள் மேல் ஒரு கனிவுள்ள உள்ளம் நமக்கு வேணும். கர்சனை ஒன்றும் கர்சனை வேணும். இப்படிப்பட்ட அந்தகார இருளை அகற்றும் தேவ கிருபை நமக்கு வேணும், தேவ வல்லமை நமக்கு வேணும்.